ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியை நான் ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். நான் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கி அமெரிக்கா நாட்டிற்கு சென்றிருக்கின்றார். பல முதலீடுகளை பெறுவதற்காக, அது ஈர்ப்பதற்காக இன்றைக்கு சென்றிருக்கின்றார். அதில் பல தரப்பு மட்ட எம்ஓயு சைன் ஆகியிருக்குது. திருச்சி மாவட்டத்தை சார்ந்தவர்கள் முறை அங்கே இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக இது இது வரைக்கும் அவர் சைன் பண்ண எம்ஓயூவில் is one of the highest இன்வெஸ்ட்மெண்ட்டாக சொல்லுவேன். கம்பெனி நேம் வந்து ஜாபில் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. இது இது உலகத்திலே பார்த்தீங்கன்னா நாலாவது மிகப்பெரிய எலக்ட்ரானிக் சம்பந்தமான அந்த உற்பத்தியை செய்யக்கூடிய ஒரு கம்பெனி இது. இது திருச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற மணப்பாறையில் அமைய இருக்கின்ற சிப்காட்டில் இது அமைய இருக்கின்றது. கிட்டத்தட்ட ஐயாயிரத்திற்கும் மேற்பட்டிருக்கின்றவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தருகின்ற விதமாக, குறிப்பாக பெண்களுக்கு அதிகப்படியான வேலை வாய்ப்பை உருவாக்கி தரக்கூடியதாக இருக்கின்றது. எலக்ட்ரானிக்ஸ் அப்படின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா அது ஸ்ரீபெரும்புதூராக இருந்தாலும் சரி, ஒசூராக இருந்தாலும் இதெல்லாம் ஒரு கிளஸ்டர்ஸாக இருந்தது. இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய ஒரு மைய பகுதியாக இருக்கின்ற திருச்சியில் இதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வெளியிட்டிருக்கிறாங்க. உள்ளபடியே அது திருச்சி மாவட்டத்துக்கு காரங்கிற மகிழ்ச்சி. திருச்சி மாவட்டத்துக்காரங்க மட்டும்தான் உங்களுக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னீங்கன்னா இதனுடைய இம்பேக்ட் எங்கெங்கெல்லாம் வரப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரு திண்டுக்கலை சார்ந்திருக்கின்ற, கரூரை சார்ந்திருக்கின்ற, புதுக்கோட்டை சார்ந்திருக்கின்ற, திருச்சியை சார்ந்திருக்கின்ற, தஞ்சாவூரை சார்ந்திருக்கின்ற இந்த இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டர் பாயிண்டாக ஒரு வேலை வாய்ப்பு உருவாக்குவதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த ஜாபில் அப்படிங்கிறது வந்து இவங்க யாருக்கெல்லாம் சப்ளையராக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆம்ப் ஆப்பிள் கம்பெனிக்கு சப்ளையராக இருக்கிறார்கள், சிஸ்கோக்கு இருக்கிறார்கள், ஹெச்பிக்கு இருக்கிறார்கள். இது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஒரு நியூஸாகத்தான் இதை நாங்கள் பார்க்கின்றோம் நாங்கள். ஸோ இந்த வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட அதை சார்ந்திருக்கின்ற அனைத்து மக்களுக்குமே இது கொண்டு செல்கின்ற விதமாக இது அவங்க கணக்குப்படி பார்த்தீங்கன்னா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதுக்கான மேனுஃபேக்சரிங்லேயே ஆரம்பிக்கிற அளவிற்கு முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உத்தரவாதத்தையும் அவங்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். திருச்சி மாவட்டத்தின் சார்ந்தவன் என்கிற முறையிலே எனக்கு அது ஒரு பெருமை.